ஹலோ எல்லாருக்கும் குட் ஈவினிங், இனிய மாலைய வணக்கம். கொஞ்சம் கொஞ்சம் அங்கே எங்கே மிஸ்டேக் ஆகும் தமிழில் பேசும்போது, இப்போவே மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
வந்தாலும் பரவாயில்ல, நீங்க பேசுங்க, தெரியலன்னு வந்துடாதீங்க.
அங்கே அங்கிருந்து பின்னாடியே ஒருத்தர் உட்காந்துருக்காங்க மைக் பிடிச்சிக்கிட்டு. அவங்க வந்து சொல்கிறாங்க தமிழ் வராது, நான் வீட்டுக்கு போகிறேன், எல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு ப்ராப்பர் தமிழ் பேசிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஸோ உங்களுக்காக தமிழில் தான் பேச போகிறேன், தமிழ் நல்லாவே தெரியும். ஓகே, நான் என்னோட என்ன சொல்கிறது, என்னோட ஸ்பீச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தினால ஸ்டார்ட் பண்ண, லைக் குரு குரு சம்மந்தப்பட்டது, டீச்சர். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. இப்போ நீங்கெல்லாம் படிக்கிறீங்கள, இப்போ படிக்கிறீங்க, இன்ஜினியர் படிக்கிறீங்க, அது படிக்கிறீங்க, இது படிக்கிறீங்க, நிறைய படிக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு கிடைச்ச டீச்சர்ஸை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்யூச்சரில் டீச்சர்ஸ் கிடைக்கிறது கஷ்டமாயிடும். ஏன்னா யா டீச்சர்ஸ் படிக்கிறதுக்கு யாரும் இல்லை இப்போது. எல்லா எல்லா வேலையும் கிடைக்கும் நமக்கு. வெளியில் போனால் ஆக்டர் ஆகலாம், ஆக்ட்ரஸ் ஆகலாம், இன்ஜினியர் ஆகலாம், டாக்டர் ஆகலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய நிறைய நம்ம பைலட் ஆகலாம், ஏர் ஹோஸ்டஸ் ஆகலாம், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் டீச்சர்ஸ் வர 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 குறையறாங்க. அது அதில் நம்ம ஐஎல்வியில் வந்து டீச்சர்ஸே அதிகமாக இருக்காங்க. ஸோ இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கோங்க எல்லாரும். எனக்கெல்லாம் ஸ்கூலில் அவ்வளோ டீச்சர்ஸ் இல்லைங்க. ஒரு டுவெல் தேர்ட்டீன் இயர்ஸ் பேக் நான் ஸ்கூலே முடித்தேன், டென்த்து முடித்தேன். அதில் என்ன இருக்குது விசல் அடிக்கிறதுக்கு புரியலை எனக்கு. ஸோ நமக்கு கிடைச்சப்போ நான் வந்து ஆக்சுவலி ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான்.
ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் நான். ரொம்பவும் படிக்க மாட்டேன், ரொம்ப கம்மியாகவும் மார்க்ஸ் வாங்க மாட்டேன். ஆனால் அடி மட்டும் வாங்குவேன் வீட்டில். மார்க்ஸ் கார்டு வந்துருச்சுன்னா ஓடு, வீட்டிலேருந்தே ஓடு, அப்படி இருக்கும் எனக்கு. ஸோ டீச்சர்ஸ் கிடைச்சப்போ படிச்சிடுங்க. அண்ட் இன்னொன்று, என்ன கனவு காண்றீங்களோ அது கனவு மட்டும் என்ன சொல்ல சாரி கனவாகவே இருக்கக்கூடாது, அது வந்து ரியாலிட்டிக்கு வரணும். ரியாலிட்டிக்கு வரணும்னா என்ன பண்ணணும்? ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட் போடணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபோர்ட் போடணும்னா என்ன வேணும்? கைடு வேணும். யார் அந்த கைடு? உங்களுக்கு ஸ்கூலுன்னு இருக்குது, ஸ்கூலில் டீச்சர்ஸ் இருக்காங்க, டீச்சர்ஸ் தான் கைடு உங்களுக்கு. ஸோ யார் இன் ஆக்சுவலி இந்த டைமில் வந்து இந்த டைம் பீரியடில் வந்து நான் ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம், நான் ஸ்கூலில் இருக்கும்போது டீச்சர் படிப்பு மட்டும்தான், நான் தூங்கிட்டு இருப்பேன், படி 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 படின்னு அடிப்பாங்க. ஸோ இப்போ இப்போ Students விட டீச்சர்ஸை டீச்சர்ஸுக்கு தான் நிறைய டேலண்ட்டே இருக்குது. நான் இப்போ பார்க்கும்போது I was like, ஒய்யோ ஐயோ எனக்கு இந்த மாதிரி டீச்சர்ஸ் கிடைக்கலையே அப்படின்னு இருக்கு. உண்மையாகவே சொல்கிறேன், டீச்சர்ஸ் இருக்கும்போது படிங்க நல்லா. உங்களுக்கும் சொல்கிறேன், டீச்சர்ஸ் இருக்கும்போது நல்லா படிங்க. எல்லாருக்கும் எஜுகேஷன் கிடைக்காது. இப்போ வந்து நிறைய பேர்கள் பேரை பார்த்துருக்கீங்க, ரோட் சைடெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்களோட குழந்தைங்களை ரோட் சைடில் வச்சுக்கிட்டு அவங்க வேலை செஞ்சுருப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு எஜுகேஷன் கிடைக்காது. உங்களுக்காக உங்கள் அப்பா அம்மா ஒழிச்சு சம்பாதிச்சு ஸ்கூலில் சேர்த்து விடுறாங்க. It's a it's a small and sweet request to everyone. Please study hard. Please concentrate on your goals. Please concentrate on your dreams. Dreams என்றைக்குமே ட்ரீமாகவே இருந்திருக்கக்கூடாது. அது அப்படி இரு அப்படியே விட்டுறக்கூடாது. ஓ, எனக்கு இந்த கனவு வந்துருச்சு, நான் இப்படி ஆனால் நல்லா இருக்கும், நாளைக்கு இன்னொரு கனவு வரும் வரும் நாளைக்கு அப்படி இருந்தால் நல்லா இருக்கும், அப்படி வரக்கூடாது. ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போடுங்க. I'm damn sure அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்போ நீங்கள் போடுறீங்க, அந்த விஷயத்தில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்க போகிறீங்க. That's it. அதுக்கு எக்ஸாம்பிள் நான் தான். அதுக்கு எக்ஸாம்பிள் நான் தான். எனக்கு சத்தியமாக இது இவ்வளோ ஈஸியாக கிடைச்ச விஷயமே கிடையாது. இவ்வளோ விசில்ஸ் கிடைக்குது, இவ்வளோ கத்துறீங்க, இவ்வளோ கிளாப்ஸ் வருது, இத்தனை பேர் வீடியோ எடுக்கிறீங்க. நான் எனக்கு இங்கே ஒரு மேடை கிடைச்சிருக்கு, நான் உட்காந்துருக்கேன் சேர் போட்டு, இத்தனை பேர் ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்கன்னா இது எனக்கு சுலபமாக வந்தது கிடையாது. நான் நிறைய நாள் நிறைய மாதம் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டு நடந்து போய் ஆடிஷன்ஸ் கொடுத்து நிறைய நெகட்டிவ் காமெண்ட்ஸ் வாங்கி நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வாங்கி நான் எங்கேயோ இருந்தேங்க. சத்தியமாக சொல்கிறேன், எங்கேயோ இருந்தேன். யாருக்கும் தெரியாத ஊரில் யாருக்கும் தெரியாத ஒரு குட்டி ஆர்டிஸ்டாக இருந்தேன். இன்னைக்கு இந்த மேடையில் கொண்டு வந்து நிப்பாட்டு இருக்கிறது நீங்கள் தான். இப்போ அந்த பவர் உங்களுக்கு இருக்குன்னா நீங்க வந்து இங்க நிக்கிற பவரும் உங்களுக்குள்ள இருக்கு. ஸோ இந்த ஸ்கூல் என்ன, நம்ம I V L school என்ன பண்ணணும் தெரியுமா? வருஷத்துக்கு நூறு ஃபங்க்ஷன் பண்ணணும். ஏன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவ்வளோ மேலே போயிருப்பீங்க, அவ்வளோ உங்கள் கனவெல்லாம் ஜெயிச்சுட்டு மேலே வந்திருப்பீங்க, எல்லாரையும் கெஸ்ட்டாக கூப்பிடணும் இல்லை? ஸோ வருஷத்துக்கு ஆயிரம் ஃபங்க்ஷன் நடத்தணும், அப்படி ஆகணும். அவ்வளோதான் நான் கேட்கறது. ஸோ படிப்பு, discipline, discipline is very very important in life. நீங்கள் என்ன பண்ண போறீங்களோ, படிக்கிறீங்களோ இல்லையோ, டிசிப்ளின் இருந்துச்சுன்னா எங்கே வேணாலும் போகலாம். டிசிப்ளின்னா எதுவுமே இல்லை, ஷிஸ்துன்னு சொல்லுவோம். டிசிப்ளின், ஒருத்தருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறதோ, ஒருத்தர்கிட்ட பேசுறதோ, இ- இந்த மாதிரி மாரல் திங்ஸ் வந்து எல்லாருக்குள்ளேயும் இருக்கணும். அதுதான் உங்களை மேலே கொண்டு போகும். உங்களுக்கு ஹர்ட் பண்ணுறாங்களா இல்லை குஷியாக குஷியாக வச்சுக்கிறாங்க, ஹாப்பியாக வச்சுக்கிறாங்களா, அது செகண்டரி. பட் அது என்ன ஆனாலும் ஃபேஸில் ஒரு ஸ்மைலோட ஒரு நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க. அன்னைக்கு பயங்கரமாக போகும் அந்த நாள். இவ்வளோ தான் நான் சொல்ல விரும்புகிறேன். And I'm really happy that tenth and டுவெல்த்தில் வந்து இது ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்திருக்கு நம்ம I V L school. Thank you so much Govindaraj sir. இவ்வளோ ம இத்தனை பேருக்கு வந்து நீங்கள் எஜுகேஷன் கொடுக்குறீங்க. I am really really happy. எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு இங்கே வரதுக்கு முன்னாடி நான் நினச்சேன், ஓகே ஓகே நான் போகிறேன், இருப்பாங்க ஆடியன்ஸ் இருப்பாங்க, ஆஹ் நம்ம பா ஆ, போக மாட்டேன். So I'm I'm really happy for I V L. எனக்கு வரும்போது யாரோ ஒருத்தர் சொன்னாங்க ஒரு வார்த்தை, ஆஹ் அஞ்சு அஞ்சு பத்து ஐவிஎல்னாலே கெத்து அப்படின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி ஆமாதான். ஏன்னா ஏன் நானும் ஸ்கூல் டேலெல்லாம் டான்ஸ் ஆடிட்டு வந்திருக்கேங்க. அத்தனை பேருக்குள்ள யாரை பார்க்கறது யாரை விடுறது, நான் யாரை பார்க்கறது யாரை விடுறதுன்னு தெரியாது. அப்படி இருக்கும்போது இத்தனை பேர் மக்களோட டான்ஸ் பார்க்கறதுக்கு நீங்க வந்து உட்கார்ந்துருக்கீங்க, சாப்பிடாம உட்கார்ந்துருக்கீங்க. I'm really actually உங்களுக்காக எனக்கு கஷ்டமா இருக்கு சாப்பிடாம உட்காந்துருக்கீங்கன்னு. And at the same time உங்களோட என்கரேஜ்மெண்ட் மக்களுக்கு கிடைக்கிறது வந்து that's very very important. Support பண்ணுங்க, என்கரேஜ் பண்ணுங்க, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நீங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. அவ்வளோதான். யார் அது? Thank you so much, thank you, thank you so much. And I'm really really grateful to this stage and I'm really really grateful, really really grateful grateful. Thank you so much. நன்றிகள்.
Girl, it's you that I need. Girl, oh yes indeed.
Thank you madam, thank you, thank you. உங்கள் டைம் ஒதுக்கி அங்கே பள்ளிக்கு வந்து கிட்டத்தட்ட காலையில் மூன்றரை மணிக்கு வந்தீங்களா? பதினோரு மணிக்கு தான் சென்னையிலேருந்து செல்ஃப் டிரைவிங் வந்திருக்காங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி சொல்லிட்டுமேன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக டிஃபன் மட்டும் சாப்பிட்டு இன்னைக்கு வரையும் சாப்பிட சொன்னால் சாப்பிடல. ஒரே ஒரு ஜூஸ் மட்டும் தான் எடுத்துக்கிட்டாங்க. அடுத்து ஒர்க் இருக்கனால கிளம்புறாங்க madam. Thank you madam, thank you, thank you.